Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஆல்ரெடி உங்களோட மொபைல் வந்து வச்சுருக்கலாம், இல்லை இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாகவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்டு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. நீங்கள் கூகுளில் போயிட்டு, நான் சொல்கிறேன், கூகுளில் போயிட்டு மேக் மணி ஆன்லைன் சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்ணிக்கையே இல்லாத அளவுக்கு இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சர்ச் பண்ணி எடுக்கலாம். வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும். ஏகப்பட்ட ஆப்ஸ் வந்து ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது. ப்ளே ஸ்டோர்லேயே போயிட்டு மேக் மணி ஆன்லைன் சொல்லிட்டு போட்டிங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து ஏபிகே ஃபைலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட் தான். ஏன்னா ஒவ்வொரு வெப்சைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, கால் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது வந்து கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். இன்கம், அதாவது பேமெண்ட்டில் வந்து விஷயங்கள் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கால் பண்ணோன்னா எடுக்க மாட்டாங்க, மெயில் பண்ணாலும் ரிப்ளை வராது. இது வந்து அவங்க மேலே ப்ராப்ளமா இல்லை நம்ம மேலே ப்ராப்ளமான்னு கேட்டிங்கன்னா அவங்க மேலேயும் குத்தம் சொல்ல முடியாது, நம்ம மேலே தான். ஏன்னா கரெக்டான இடத்துல நீங்கள் வந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்கம். ஏகப்பட்ட ஃப்ராட் கம்பெனி இருக்குது, இல்லீகலான கம்பெனி இருக்குது, லீகலான கம்பெனி இருக்குது. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்குறாங்களோ அந்த கம்பெனியில் தான் நம்ம வந்து வேலை பார்ப்போம். அதே மாதிரி தான் ஆன்லைன்லேயும். ஆன்லைனில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம்மை கொடுக்குறாங்களோ அந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். சும்மா கண்ட கண்ட வெப்சைட்லலாம் நம்மளுடைய நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா போடுறோம். அந்த நேரத்தை போட்டு அதுக்கான உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவுமே, அதாவது ஒவ்வொரு வெப்சைட்டையுமே நாங்கள் பர்சனலாக ரிவ்யூ பண்ணிவிட்டு அதில் இன்கம் வருதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோஸ் வந்து போடுறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ட்ரஸ்டபுள் ஜென்யூனான வெப்சைட் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஒர்க்குமே நம்ம வந்து பண்ண போகிறோங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய பேர் போட்டு சைன்இன் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் கொடுக்குறாங்க. உண்மையாகவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கம்பல்சரி 100% சொல்ல முடியாது. 200% வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்கம் வந்து கொடுக்குறாங்க. இதில் எப்படிலாம் இன்கம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும், எப்படி இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் கிளியராக. ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் சொல்லியிருக்கேன், ரொம்ப அவசரம்லாம் படலை. ஸோ நிறுத்தி நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரிய வரும். ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம், அதாவது ஆப் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா honey gain சொல்லக்கூடிய make money online, அதாவது ஆன்லைன் மூலிமா ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்னு தான் சொல்லலாம். இது வந்து வெப்சைட்டாகவும் இருக்குது, அப்ளிகேஷனாகவும் இருக்குது. நம்ம வந்து ஆப்பில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியும். அதாவது ஒர்க்குன்னு சொல்ல முடியாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு passive income சொல்லலாம். ஆக்டிவ் இன்கம், passive இன்கம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இன்கம் கிடைக்குங்கிறது ஆக்டிவ் இன்கம். Passive income அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணாமல் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இன்கம் கொடுப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், என்னடா அது ஒர்க் பண்ணாமல் இருந்தால் எவன் ஏன் இன்கம் கொடுப்பான்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் நம்ம இந்த இடத்துல வந்து பண்ணக்கூடாது? நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி எல்லாருமே மொபைல் மூலிமா பண்ணுறதுனால உங்களுக்கு மொபைல் ஸ்க்ரீனை ஷோ பண்ணி உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். இந்த வெப்சைட்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற ஐக்கான் இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைலில் லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எதுவுமே பண்ண தேவை கிடையாது. ஜஸ்ட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ண விட்டால் போதும். இதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டோ இல்லை எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு அப்ளிகேஷன், அதாவது ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் போதும், அதில் நெட் கனெக்ஷன் இருந்தாலே போதும். இந்த ரெண்டு தான் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி, வேறு எந்த ஒரு ஆப்ஷனும் தேவை கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கனெக்ட் பண்ணி வைங்கன்னு சொல்லுவாங்க. ரன் சொல்லிட்டு கணிகை இந்த அப்ளிகேஷனை ரன் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா let is கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா கெட் பெய்டு. இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை டேரெக்டாக உங்களுடைய பேபால் அக்கௌண்ட்டில் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, பேபால் சொன்ன உடனே தான் இந்த ஞாபகம் வருது. அதாவது டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் விட்ரால் பண்ணுற மாதிரி ஒரு ஜாப் சொல்லுங்கள், டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் பே அவுட் எடுக்கிற மாதிரி ஒரு ஜாப் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பேபால்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், நீங்கள் வேறு எதுவுமே பண்ண முடியாது. எதுக்காக பேபால் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால பேபாலுக்கு நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. நம்ம பேபால்லேருந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து வந்துடும். பேபால் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம், ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்துனே உங்களுக்கு வந்து $5 வந்து கொடுப்பாங்க. அதாவது welcome bonus வந்து $5 கிடைக்கும். மினிமம் பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $20 இருந்தாலே நீங்கள் பே அவுட் வந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல டவுன்லோட் ஃபார் ஆண்ட்ராய்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே, ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும்.
அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய அக்கௌண்ட் கொடுத்து நீங்கள் வந்து சைன் அப் பண்ணணும். இந்த அக்கௌண்ட் இந்த வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஐடி இருக்கணும். உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னாலே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது என்னடா ஏதோ ஒரு பூச்சி மாதிரி உள்ளே ஊறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இந்த வெப்சைட்டை பற்றி ஆல்ரெடி நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் பார்த்துருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணி நீங்கள் உள்ளே வந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஃபேஸ்புக் மூலியமாக நீங்கள் பார்த்து வந்திருக்கலாம், சோசியல் மீடியாவில் பார்த்து இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்ஸ்டால் பண்ணி மட்டும்தான் உங்களோட மொபைல் வச்சிருப்பீங்க. ஒரு 1 மந்த் வச்சிருப்பீங்க, இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் வச்சிருப்பீங்க. அதில் இன்கம் வரல அப்படின்னா அடுத்த செகண்டே இந்த அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அடுத்த வெப்சைட்டுக்கு உள்ளே போயிருவீங்க. இது வந்து கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வெப்சைட்டில் இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து ஒர்க் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி தான் வைக்க போகிறீங்க. எதுக்காக ஓப்பன் பண்ணி வச்சா நம்மளுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். இந்த அப்ளிகேஷன் எதுக்காக ரன் ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய இந்தியன் பீப்புள் வந்து ஃபாரின்லேருந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஃபாரினில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கம்பல்சரியாக VPN வந்து தேவைப்படும். ஏன்னா VPN போட்டு நம்ம இந்தியா காலுக்கு ஃபோன் பேசும்போது ரொம்ப கம்மியாக போகும். இல்லை பிளாக் பண்ண வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு இந்தியாவுடைய VPN வந்து தேவைப்படும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வைக்க வைக்க நம்மளுடைய அந்த ஐபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க ஃபாரினில். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய ரிலேட்டிவ் யாராவது ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளுடைய ஐபி வச்சு அவங்க யூஸ் பண்ணி அவங்க ஏதாவது விஷயத்தை பார்க்குறதுக்கோ இல்லை ஓப்பன் பண்ணுறதுக்கோ வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த அப்ளிகேஷன் வந்து ரன் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூர் தான், எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து வராது. அதனால பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைல் டேட்டா வேணுமா இல்லை ஒய்ஃபை வேணுமான்னு கேட்கும். எல்லாமே கம்பல்சரியாக நீங்கள் வந்து ஆன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஒரு நாளைக்கு 1.5 GB use பண்ணுறீங்க. மோஸ்ட்லி எல்லாருமே 1.5 GB use பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டவுட் தான். எத்தனை பேர் 1 GB, அதாவது 1.5 GBயும் காலி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தாலும் சரி, யாருமே வந்து 1.5 GB வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 MBயோ இல்லை 1 GB வச்சுக்கோங்களேன். 1 GB ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறீங்க, மீதி 500 MB சும்மா தான் போகுது. சும்மா போகிற நேரத்தில் இந்த ஆப் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த 500 MBயும் போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இன்கம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள். எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் ஓப்பன் பண்ணி வச்சு இந்த மாதிரி பூச்சி வந்து மொச்சிக்கிட்டே இருக்கும். இது மொச்சிக்கிட்டே இருக்க இருக்க இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இவ்வளோ இருக்கும். போக போக இந்த இடத்துல எப்போ வந்து 100% வருதோ நீங்கள் டேரெக்டாக பேபால் அக்கௌண்ட் கொடுத்து பே அவுட் வந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல பே அவுட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறோம். அதாவது ஒரு $23 வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறோம்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃபு. இப்படி தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதாவது PayPal account, PayPal email ஐடியை கொடுத்துட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க உங்களுடைய இதை வெரிஃபை பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. நம்ம அந்த அமௌண்ட்டை டேரெக்டாக நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். அதாவது நாங்கள் எப்படி ஏர்ன் பண்ணியிருக்கோமோ இதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் ஏர்ன் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட அப்லோட் பண்ணப்பட்ட வீடியோ தான் இது. ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி விடுங்க. அதாவது பேக்ரவுண்டில் ரன் பண்ணி விடுங்க. இந்த அப்ளிகேஷனை பேக்ரவுண்டில் ரன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஃபேஸ்புக் பார்த்தாலும் ஓகே தான், இன்ஸ்டாகிராம் பார்த்தாலும் ஓகே தான், வாட்ஸ்அப் பார்த்தாலும் ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அப்ளிகேஷன் மட்டும் பேக்ரவுண்ட்லேருந்து ரன் ஆகணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் டேரெக்டாக விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் லேட் பண்ண லேட் பண்ண காம்படிஷன் அதிகமாகும். ஏன்னா இந்த காலகட்டம் போட்டி பொறாமை உள்ள ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால காம்படிஷன் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே நீங்கள் வந்து இன்கம் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இது போல ஒரு புத்தம்பது இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோட உங்களுக்கு நாளைக்கு சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.